வணக்கம். கடந்த சனிக்கிழமை கரூர் மாவட்டம் வேலுசாமிபுரத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் பங்கேற்ற தமிழக வெற்றி கழகத்தின் பொதுக்கூட்டத்தில் கூட்ட நெரிசல் காரணமாகவும் தள்ளுமுள்ளு காரணமாகவும் ஒரு மிகுந்த உயிர் சேதம் ஏற்பட்டது. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் மரணமடைந்திருக்கிறார்கள். இன்றைய கணக்குப்படி நூத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து ரொம்ப சீரியஸான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய முடிவு இதுவரை தெரியவில்லை. நாற்பத்தி இன்றைய நிலவரப்படி நாற்பத்தி ஒரு பேர் மரணமடைந்திருக்கிறார்கள். தமிழக கடந்த கால வரலாற்றில் இது மிகவும் மோசமான நிகழ்வு. இதற்கு பல பேர் இந்த வந்து இன்னைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் கூட, தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் கூட என்ன பண்றாங்க, என்ன சொல்லியிருக்கிறாருன்னா ஒரு காணொலி வாயிலாக, இதை பத்தி யாரும் பெருசாக்க வேண்டாம், இது வந்து இதை அரசியல் செய்ய வேண்டாம், இது எந்த கட்சி தலைவர்களும் இந்த மாதிரி நடப்பதை ஏற்க மாட்டார்கள், இது ஒரு விபத்தாக விபத்து அப்படின்னு சொல்லி இது இது பண்ணியிருக்கிறாங்க. இதை யாரும் பேச வேண்டாம் அப்படிங்கிற ஒரு இதுக்கு கொண்டு வராங்க. இதை கண்டிப்பாக அனைவரும் பேசியாக வேண்டிய விஷயம். காரணம், இப்படி பேசினால்தான் இனி வரும் காலங்களில் இது போன்ற நிகழ்வு நடக்காது. சோ இந்த நாற்பத்தி ஒரு பேர் நாற்பத்தி ஒரு பேர் மரணத்திற்கு தமிழ திமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு தமிழக வெற்றி கழகம் தான் காரணம்னு. தமிழக வெற்றி கழகம் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு திமுக அரசும் ஆளும் தமிழக அரசும் ஆளும் திமுக கட்சியும் தான் இதற்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இருவரில் இதற்கு யார் தான் முக்கியமான காரணம் என்றால், இந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணத்திற்கு முக்கிய காரணம் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் தான். ஆனால் திமுக தமிழக தமிழக அரசுக்கும் இதுக்கு பங்கு இருக்கிறது. ஆனால் முக்கிய காரணம் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் தான். காரணம், இப்போ ஒரு விஷயத்துல ஒரு ஆட்சி கட்சி தலைவர்களுக்கு பேச டைம் கொடுக்குறோம். ஒரு நாள் பொதுக்கூட்டத்துக்கு வராங்க, சம்பந்தப்பட்ட மாவட்ட காவல்துறையிடம் அனுமதி கேட்கிறார்கள். அவர்கள் ஒன்பது மணில இருந்து பத்து மணிக்குள்ள டைம் கொடுக்குறாங்க, இதுக்குள்ள வந்து நீங்க பேசி முடிச்சுட்டு போங்கன்னு. ஆனா விஜய் அவர்கள் என்ன பண்றாருன்னா, ஒன்பது டு பத்து டைம் கொடுத்தா அவர் பன்னிரெண்டு மணிக்கு தான், ஒன்பது டு பத்து தான் டைமு. ஸோ அவர் பன்னிரெண்டு மணிக்கு தான் அவர் வந்து அந்த சம்பந்தப்பட்ட இடத்துக்கே வராரு. ஒன்பது மணிக்கு அவர் பனையூர்ல இருந்து ஒன்பது மணிக்கு தான் சென்னை விமான நிலையத்திலிருந்தே தனி விமானத்தில் ஏறுறாரு. இது அவர் ஏதோ தன்னை திருமண வீட்டிற்கு, இது ஒரு அரசியல் நிகழ்ச்சி, நாம் அரசியல் வந்து விட்டோம், அது எதுவுமே அவர் மனதில் கொள்ளாமல் நம்ம ஏதோ திருமண வீட்டுக்கு போறது மாதிரியும், சோ நமக்கு வேண்டி அங்க வெயிட் பண்ணுவாங்கிற அந்த அந்த காரணத்திற்கு, அந்த ஒரே ஒரு நோக்கத்தினாலதான், அந்த ஒரு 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 மென்டாலிட்டினாலதான் அவர் வந்து ஒன்பது மணிக்கு நிகழ்ச்சிக்குன்னா பதினோரு மணிக்கு அங்க போய் நிக்கிறாரு. சோ அன்னைக்கு நடந்த அந்த நிகழ்ச்சி கூட காலையில் வந்து ஆறு மணி நேரத்துக்கிட்ட அவர் லேட்டா போயிருக்கிறாரு. ஒரு மக்கள் வந்து உங்களை பார்க்க காலையில இருந்தே வந்து காவல் கிடக்குறாங்க. சோ அந்த மக்களை நீங்க இப்படிதான் ட்ரீட் பண்றதா? ஒரு ஆறு மணி நேரம் லேட்டா போய் அந்த மக்கள் காலையிலே நீங்க ஒன்பது மணிக்கு வாரீங்கன்னா அந்த மக்கள் ஆறு மணிக்கே வந்து அங்க காவல் கிடக்குறாங்க. சரி, நம் திரையில் பார்க்கும் நம் தன் நம் ரசிகனின் நம் தலைவனின் முகத்தை நேரில் பார்க்க வேண்டும் என்று காவல் கிடக்குறாங்க. ஆனா நீங்க அதை எதையுமே இது பண்ணாம எனக்கு வேண்டி மக்கள் வெயிட் பண்ணிட்டு நான் யார், எனக்கு வேண்டி எவ்வளவு கூட்டம் கூடுது, இந்த கூட்டம் எல்லாம் அங்கேயே நிக்க வேண்டும், நான் யார் என்று தமிழக அரசுக்கும் திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் காட்ட வேண்டும் என்று நீங்க உங்க ஒரு சொந்த ஒரு தற்பெருமைக்காக தான் இந்த மக்களை நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வெயிட் பண்ண வச்சு அதுக்கப்புறம் பார்த்தா மக்கள் மயங்கி இவ்வளவுதான் செய்வாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் அசம்பாவிதங்கள் நடக்கத்தான் செய்யும். ஆனால் திரு விஜய் அவர்கள் அதை பத்தி எதுவுமே கவலைப்படல. அவர் நான் தான், எனக்கு வேண்டி வேணா நீங்க வெயிட் பண்ணுங்க, இல்லைன்னா நீங்க என் வேண்டி நீங்க வெயிட் பண்ணி தான் ஆகணும், அந்த ஒரு மென்டாலிட்டியில தான் அவர் இருக்கிறாரு. சோ அன்னைக்கு வந்து அவரு அந்த சம்பந்தப்பட்ட அந்த அவர் வந்து பொதுக்கூட்டம் இருக்க அனுமதிக்கப்பட்ட இடத்துக்கு பேரு வேலுசாமிபுரம். அந்த வேலுசாமிபுரத்திற்கு வருவதற்கு ஒரு ஐந்து கிலோமீட்டருக்கு முன்னாடியே காவல்துறை அவர்களை தடுக்கிறார்கள். சார், நீங்க அந்த இடத்துல ஹெவி டிராபிக்கா இருக்கு, மக்கள் வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்குது, சோ நீங்க அங்க போக முடியாது, நீங்க இங்க இருந்து பேசிக்கோங்க, இங்க இருந்து உங்களுக்கு கொடுத்த டைம்ல நீங்க பேசுங்கன்னு சொன்னா திரு விஜய் அவர்களும் தனது கட்சி நிர்வாகிகளும் காவல்துறையின் அந்த அறிவுரையே அறிவுரையை அவர்கள் காது கூட கேட்கவில்லை, கண்டுக்கவே இல்லை. நாங்க அங்க போய் தான் பேசுவோம், என்னுடைய தொண்டர்கள் அங்க நிப்பாங்க, நாங்க அங்க போய் தான் பேசுவோம். காவல்துறை அவர்களை வலியுறுத்தியும் நாங்கள் இப்படிதான் பண்ணுவோம் என்று தான் தோண்டித்தனமாக செய்ததுதான் இந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணத்திற்கு காரணம். சரி, இந்த நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க இறந்தாங்க இல்ல, விஜய் அவர்கள் பொதுக்கூட்டம் முடித்து திரும்பி பார்க்காம சென்னைக்கு மறுபடியும் போயாச்சு. அந்த கரூர்ல வந்து அந்த அரசு மருத்துவமனையில உங்களை பார்க்க வந்து உங்க தொண்டர்கள் உங்க கட்சிக்காரங்க அனுமதிக்கப்பட்டிருக்காங்க, ஏதாவது போய் பார்த்து ஆறுதல் கூடணும், உங்களுக்கு வேண்டி நான் இருக்கிறேன், இனிமேல் இந்த தப்பு நடக்காது, இனிமேல் நான் என்ன சரி செய்திருக்கிறேன்னு ஏதாவது சொல்லலாமா? அவர் அவர் பாட்டே கிளம்பி மறுபடியும் பனையூர் போயாச்சு. அடுத்த சனிக்கிழமை அடுத்த சனிக்கிழமை ஷூட்டிங்ல நாங்க உங்களை பாக்குறேங்கிற அந்த மைண்ட் செட்ல அவர் போயாச்சு. ஆனால் பாதிக்கப்பட்டது யாரு? அங்க உள்ள மக்கள் தான். விஜய் அவர்கள் தன்னோட அரசியல்வாதி என்றே அவர் வந்து இதுவரை புரிந்து கொள்ளவில்லை. அவரை பொறுத்தவரை நமக்கு வந்து ஷூட்டிங், நம்ம ஒரு ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம ஒரு ஹீரோ, சோ நமக்கு இந்த டைம் ஒதுக்குறாங்க, அந்த டைம் கொஞ்சம் லேட்டா போவோம், நமக்கு வேண்டி மொத்த படக்குழுவுமே அவர் என்னன்னா மக்களை வந்து படக்குழு மாதிரி தான் வெயிட் இது பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்க ஒரு உச்ச நட்சத்திரம், உங்களுக்கு வேண்டி படக்குழு நீங்க எவ்வளவு நேரம் போனா ஆகி போனாலும் டைரக்டரும் சரி ப்ரொடியூசரும் சரி உங்களுக்கு வேண்டி காத்து கொண்டுதான் இருக்க வேண்டும், உங்களை உங்களால் எதுவும் பண்ண முடியாது. அதே ஒரு சீப்பான மென்டாலிட்டியில தான் திரு விஜய் அவர்கள் தனது ரசிகர்களையும் தனது கட்சி தொண்டர்களையும் மக்களையும் வைத்திருக்கிறார்கள். ஒன்பது மணிக்கு உங்களுக்கு டைம் கொடுக்குறாங்கன்னா ஒரு எட்டு ஐம்பது இல்ல, இப்போ எல்லா சனிக்கிழமை விஜய் என்ன பண்றாருன்னா எந்த ஊர்ல பேச போறாங்களோ அன்னைக்கு காலையில டைம் கொடுக்கறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் பனையூர்ல இருந்து கார்ல போறாரு, தனி பிளைட்ல ஏறுறாரு, திரும்ப மறுபடியும் சம்மந்தப்பட்ட இடத்துல வந்து இறங்குறாரு, கேரவன்ல போறாரு. சோ இதுவாங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர் பண்றது. ஒரு பொதுக்கூட்டம் போறீங்கன்னா ஒரு ஒரு நாளுக்கு முன்னாடி ஈவினிங் அங்க போயிருந்து அங்க கட்சி தொண்டரோட வீட்லயோ இல்ல ஒரு ஹோட்டல்லயோ ரூம் எடுத்து தங்கி காலையில கொஞ்சம் சீக்கிரமே அந்த பொதுக்கூட்டத்திற்கு வந்து வந்து பங்கு பெறுவதில் உங்களுக்கு என்ன சிக்கல்? காரணம், நான் ஒரு ஸ்டார், நான் ஒரு ஹீரோ, எனக்கு வேண்டி நீங்க வெயிட் பண்ணுங்க, நான் இப்படிதான் வருவேன் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் விஜய் வந்து இன்னுமே ஒரு முழு நேர அரசியல்வாதியாக மாறவில்லை. அவர் ஒரு நடிகரா தான் இப்பவும் இருக்கிறாரு. எனக்கு வேண்டி நீங்க வெயிட் பண்ணுங்க, வேணா வெயிட் பண்ணுங்க, நீங்க எனக்கு வேண்டி வெயிட் பண்ணி தான் ஆகணுங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு இவங்களை எல்லாம் தள்ளப்படு தள் மக்களை அவர்கள் தள்ள தள்ளி விடுகிறார். சோ இப்போ இந்த மக்கள் நாற்பத்தி ஒரு மரண பேர் மறந்த மரணத்திற்கு விஜய் தான் காரணம்னு விஜய் மேலதான் இவ்வளவு குற்றச்சாட்டுகளும் இருக்கு. முக்கிய காரணம் விஜய் தான். ஆனால் நான் நிறைய பேர் யோசிப்பீங்க, அப்ப எதுக்கு நீங்க திமுக மேலையும் தமிழக அரசு மேலும் என்ன குறை, இதுக்கு என்ன எது எதனால் அதற்கு அவர்களும் காரணம் என்று நீங்க சொன்னீர்கள்னு கேட்டா, இப்போ ஒரு மாவட்டத்தோட ஒரு மாநிலத்தின் உளவுத்துறையோட வேலை என்னன்னா நாளைக்கு நடக்கக்கூடியதை இன்றைக்கே கணிப்பது, முன்கூட்டி கணிப்பதுதான் ஒரு மாவட்டத்தின் ஒரு மாநிலத்தின் உளவுத்துறையோட தலையாய பணி. ஆனால் தமிழக உளவுத்துறையை கடந்த நான்கரை வருடங்களாக தூங்கி கொண்டுதான் இருக்கிறது. எந்த ஒரு அசம்பாவித்தையும் கணிப்பது கிடையாது. அவங்க அவங்க பாட்டுக்கு ஏதோ ஒரு தாங்க தான் ராஜாங்க அந்த மாதிரி தான் தமிழக உளவுத்துறையும் செயல்படுது. காரணம், இப்ப விஜய் பர்மிஷன் கேட்கிறார்களா, பத்தாயிரம் மக்கள் கூடும் பர்மிஷன் கேட்கிறாரு. உளவுத்துறை என்ன சொல்லணும், உளவுத்துறை ரிப்போர்ட் என்ன கொடுக்கணும்? இல்ல சார் பத்தாயிரம் கேட்டா ஐம்பதாயிரம் பேர் கூடுவாங்க, சோ அந்த இடத்துக்கு வாய்ப்பு இல்லை, ஒண்ணு பர்மிஷனை நிராகரிங்க அப்படின்னு சொல்லணும். ஆஹ் திரு உளவுத்துறையும் ஆமா சார் பத்தாயிரம்னா பத்தாயிரம் தான் கூடுவாங்க, நீங்க பர்மிஷன் கொடுத்துட்டு போங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல இருந்ததுனாலதான் இப்ப இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தோரு பேர் மரணத்திற்கும் தமிழக உளவுத்துறைக்கு முக்கிய பங்கு உண்டு. ஏன்னா திரு விஜய் அவர்கள் முதலில் வந்து ரவுண்டானா, அந்த முக்கியமான அந்த கரூரோட முக்கியமான ரவுண்டானா ரவுண்டானாவை தான் கேட்டிருக்கிறார், நாங்க இருந்து பேசுறோம்னு. ஆனா விஜய்க்கு அது ஒதுக்கப்படவில்லை. போன வாரம் அங்கு பிரச்சாரம் செய்த எடப்பாடி பழனிசாமிக்கும் அந்த இடம் கொஞ்சம் விசாலமான பெரிய இடம், அது ஒதுக்கப்படவில்லை. ஆனால் உதயநிதி ஸ்டாலினோ ஸ்டாலின் அவர்கள் வந்து பிரச்சாரம் கரூரில் பண்ணும்போது அந்த இடம் தான் ஒதுக்கப்படுகிறது. இது எந்த முறையான தம் அந்த அந்த கரூர் காவல்துறையோட என்ன பார்ஷாலிட்டின்னு தெரியல. ஆளுங்கட்சிக்கு ஒரு இடம், எதிர்கட்சிக்கு இன்னொரு இடம்ங்கிறது என்ன ஒரு பார்ஷாலிட்டின்னு தெரியல. ஆனால் தமிழக அரசு இந்த விஷயத்தை வந்து இந்த கிரௌட் மேனேஜ்மெண்ட்டை வந்து அவர்கள் முறையாக கையாளவில்லை. தமிழக அரசு என்ன சொல்றாருன்னா, விஜய் தமிழக அரசு என்ன சொல்லுதுன்னா, விஜய் வந்தாலே கூட்டம் கூடும், அவர் தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்திருக்கணும். எங்க விஜய்க்கு மட்டும் கூட்டம் கூடியா நம்ம தமிழகத்துல வந்து மக்கள் இறக்குறாங்க. ஒரு நான்கு மாசத்துக்கு முன்னாடி நீங்க இந்தியன் தமிழக அரசும் இந்தியன் ஏர்போர்ஸும் இணைந்து ஒரு ஏர் ஷோ நடத்துனீங்க. அந்த ஏர் ஷோவில் தமிழக முதலமைச்சர் பங்கு பெறுகிறார், தமிழக துணை முதலமைச்சர் பங்கு பெறுகிறார், தமிழகத்தின் எல்லா அமைச்சர்களும் பங்கு பெறுகிறார்கள், எல்லா உயர் அதிகாரிகளும் பங்கு பெறுகிறார்கள். நீங்க கலந்துக்கிற ஒரு விஷயத்துல கூட அங்கேயும் கிரௌட் மேனேஜ்மெண்ட் உளவுத்துறை அங்கேயும் கோட்டை விட்டு எத்தனை பேர் வருவாங்கன்னு கணிக்க தவறி ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அளவுக்கு அதிகமாக மக்கள் கூடி ஐந்து பேர் மரணம் அடைந்தார்கள். இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? தமிழக அரசு இந்த கிரௌட் மேனேஜ்மெண்ட் உளவுத்துறை, தமிழக அரசின் உளவுத்துறை முழுமையாக அதன் வேலையை செய்யவில்லை. அதுவும் இந்த ஒரு இந்த ஒரு நாற்பத்தி ஓரு பேர் இறந்ததற்கு அதுவும் முக்கியம் காரணம் தான். இப்போ நாற்பத்தோரு பேர் இறந்தாச்சு. தமிழக அரசு என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து அருணா ஜெகதீசன் தலைமையில் ஆணையம் அமைக்கிறோம். ஒரு ஒரு நீதி அவர் வந்து முன்னாள் நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஆணையம் அமைக்கிறோம். அந்த ஆணையத்தின் ரிப்போர்ட்டை பார்த்து அந்த ஆணையத்தின் முழு இதையும் படித்து விட்டு யார் மீது தவறு இருக்குதோ அது தண்டனை வழங்கப்படும் சொல்லி தமிழக அரசு சொல்றாங்க. யார் இந்த அருணா ஜெகதீசன் என்று பார்த்தால், கடந்த அதிமுக ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆட்சியில் ஸ்டெர்லைட்டில் துப்பாக்கி சூடு நடக்கிறது. அந்த துப்பாக்கி சூடை விசாரிப்பதற்கும் இந்த நீதிபதி அருணா, ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் தான் ஆணையத்தை அமைக்கிறாங்க. அந்த ஆணையமும் ஒரு முழு ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. ஆனால் அந்த ரிப்போர்ட்டில் சம்பந்தப்பட்ட எந்த அதிகாரிகளுக்கும் இதுவரை தண்டனை வழங்கப்படவே இல்லை. அதில் வந்து குற்றம் சாட்டப்பட்ட அதிகாரிகள் எல்லாருமே உயர் பதவிக்கு ப்ரொமோஷன் வாங்கியே போயிட்டாங்க. சோ இப்படிதான் ஒரு தமிழக அரசுக்கு ஒரு ஆணையம் வந்து ஒரு லெட்டரை கொடுத்தாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுக்க கொடுத்தாங்கன்னா, அதை நடவடிக்கை எடுக்காம இதுதான் தமிழக அரசோட நிலைப்பாடு. முதலில் விஜய் தனது அரசியல் போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்ம வந்து மக்கள் பணிக்காக வந்திருக்கோம். நான் எம்ஜிஆர் நான் எம்ஜிஆர்னு சொன்னா மட்டும் போதாது, நான் தான் அடுத்த எம்ஜிஆர்னு சொன்னா மட்டும் போதாது. எம்ஜிஆரோட குவாலிட்டிஸ்ல பத்து பர்சன்டேஜ் உங்ககிட்ட இருக்கணும். எம்ஜிஆர் எல்லாம் தொண்டர்களை இந்த மாதிரி எல்லாம் பண்ற ஆளே கிடையாது. சோ நீங்க வந்து உங்க தொண்டர்களை வந்து ஒரு ஸ்லேவ்ஸ் மாதிரி, ஒரு அடிமைகள் மாதிரி தான் நடத்துறீங்க. நான் வந்து அவங்க நிக்கட்டு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம், இதெல்லாம் என்ன நிலைப்பாடுன்னே தெரியல. நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் லேட்டா தான் வருவேன், அது ஒரே என் தொண்டர்கள் அங்கதான் நிக்கணும், அந்த மாதிரி அவங்கள ஒரு ஸ்லேவ்ஸ், ஒரு அடிமைகளாக தான் திரு விஜய் அவர்கள் பார்க்கிறார். அவர் அரசியலில் கோலோச்ச வேண்டும் என்றால் அவர் இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை அரசியல் செய்வதை விட்டுவிட்டு முழு நேர அரசியல்வாதியாக களத்திற்கு வந்தால் மட்டுமே, தினமும் மக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்து சந்தித்தால் மட்டுமே அவர் அரசியலில் கோலோச்ச முடியும். அப்படி இல்லை என்றால் விஜய்க்கு இதுதான் கடைசி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் கடைசி தேர்தல் தமிழக வெற்றி கழகத்திற்கு. இவர் இதே வந்து இந்த ஒரு ஆணவ போக்கை கடைபிடித்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் விஜய்க்கு கடைசி தேர்தலாக கூட இருக்கலாம். தமிழக வெற்றி கழகத்துக்கும் இதற்கு கடைசி தேர்தலாக கூட இருக்கலாம். ஆனால் அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சோ இப்போ நேத்து இந்த மாதிரி இந்த நாற்பத்தோரு இறக்குனாங்க, மொத்த எதிர்கட்சி ஆளுங்கட்சி அங்கதான் இருக்குது. திரு விஜய் அவர்கள் எங்க போனாரு? இதுவரை உங்களுக்கு அங்க வர வேண்டிய வந்து பார்க்க வேண்டிய ஏன் வந்து மத்த எல்லாருமே அரசியலுக்காக தான் வராங்க, அது இல்லைன்னே சொல்லல. நீங்களும் அந்த அரசு உங்களால் இறந்த தொண்டர்களை நீங்கள் ஏன் வந்து பார்க்க மாட்டேங்கிறீங்க? இப்போ கள்ள இந்த விஷ சாராயம் குடிச்சு கள்ளக்குறிச்சியில வந்து நாற்பத்தி ஒரு அறுபத்தி ஒரு பேர்கிட்ட இறந்தாங்க. சோ வேங்கை வயல்ல இவ்வளவு பிரச்சனை, அங்க எல்லாம் திரு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எட்டி கூட போய் பார்க்கல, ஒரு அறிக்கை மட்டும்தான் கொடுத்தார், ஒரு காணொலி வெளியிடுவார். ஆனால் நேத்து இந்த நாற்பத்தி ஒரு மரணத்திற்கு விடிய காலை வந்து அந்த மக்களை பார்த்து ஆறுதல் சொல்லிக் கொண்டு போறான். இது பக்கா அவர் அரசியலுக்காக தான் பண்ணுகிறார். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தனது துபாய் பயணத்தை பாதியிலேயே முடித்துக் கொண்டு வந்து வந்து பார்த்து கொண்டே போகிறார். ஏன்னா நாலு மாசத்துல எலெக்ஷன் வருது, சோ மக்கள் மத்தியில ஒரு நல்ல பேர் இருக்கணும், தமிழக முதலமைச்சர் வந்தாரு, துணை முதலமைச்சர் வந்தாருங்கிற ஒரு பேர் இருக்கணும், அதுக்காக தான் இரு தலைவர்களும் இப்படி பண்றாங்க. அந்த ஒரு சாதாரண ஒரு மென்டாலிட்டி கூட திரு விஜய் அவர்களுக்கு ஏன் வரவில்லை? விஜய் அவர்கள் இன்னைக்கு கோர்ட்ல வந்து ஒரு கே ஒரு கேஸ் ஃபைல் பண்ணிக்கிறார். என்னன்னா, எனக்கு பாதிக்கப்பட்ட கரூர் மக்களை நான் பார்க்க செல்ல வேண்டும், எனக்கு பாதுகாப்பு தர வேண்டும், நீங்க வந்து மக்களை பார்க்க வரும்போது பாதுகாப்பு கேட்டுதான் வந்தீங்க, எங்க உங்க தொண்டரையும் உங்க கட்சிக்காரனையும் பாக்குறது உங்களுக்கு எதுக்குங்க பாதுகாப்பு? சோ அதனால உங்களுக்கு நீங்க அதான் என்ன மைண்ட் செட்ல நீங்க உங்களோட திரு விஜய் அவர்கள் உங்களோட சேஃபை மட்டும் தெளிவா பாக்குறீங்க. உங்க பாட்டுக்கு வரீங்க, கேரவன்ல கையசக்கிறீங்க, பாட்டு பாடுறீங்க, ஆகும்னு அங்க சம்பந்தப்பட்ட அமைச்சரையோ சம்பந்தப்பட்ட முன்னாள் அமைச்சரையோ திட்டுறீங்க, இவ்வளவு ஊழல் நடந்திருக்குது அவ்வளவு ஊழல் நடந்திருக்கு சொல்றீங்களே தவிர இங்க மக்களுக்கு வேண்டி நீங்க இதுவரை செய்த பணி என்ன? ஒண்ணுமே இல்லை. அந்த சனிக்கிழமை அந்த சனிக்கிழமை மட்டும் நீங்க வந்து ஏதோ இந்த ஷூட்டிங் வர மாதிரி வந்து தலையை காட்டிட்டு ஆகும்னு சொல்லிட்டு போறீங்க. சோ இதை மக்கள் எப்படி நீங்க ஏத்துப்பாங்க? மக்கள் எப்படி உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை வந்து ஒரு தலைவரா ஏத்துப்பாங்கன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? த உங்களுக்கு நீங்களே கனவு கண்டுட்டு இருக்கீங்கன்னு தான் சத்தியமாக புரியவில்லை. சோ இன்னைக்கு திரு தமிழகத்து இந்தியாவின் எதிர்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் விஜய்க்கு திரு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு கால் பண்ணி ஆறுதல் சொல்லியிருக்கிறாரு. ராகுல் காந்தி அவர்கள் விஜய் அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல என்ன இருக்குது? விஜய் அவர்களின் குடும்பத்திலோ விஜய் அவர்களின் உறவினர்கள் யாரோ அந்த கூட்டத்தில் பாதிக்கப்பட்டாரா? இல்ல, பாதிக்கப்பட்டது அப்பாவி கரூர் மக்கள். அந்த கரூர் மக்களுக்கு நீங்க வந்து ஆறுதல் சொல்லாம விஜய் அவர்களுக்கு தொலைபேசியில் ஆறுதல் சொல்றது என்ன ஒரு அரசியல்னே தெரியல. இப்போ இன்னைக்கு தமிழகத்தின் இந்தியாவின் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், இணையமைச்சர் எல் முருகன், எல்லாரும் நிர்வாகிகள் எல்லாம் வந்து அவங்க கரூர் அரசு மருத்துவமனையில் பாதிக்கப்பட்டவங்களை நேரில் பார்த்து கொண்டு போ பார்த்து விட்டு போயிருக்கிறார்கள். ராகுல் காந்திக்கு நேரில் வரக்கூடவா டைம் இல்ல? விஜய் நீங்க என்ன எதிர்கட்சி, தமிழகம் எதிர்கட்சி தலைவர், நீங்க விஜய்க்கு போன் பண்ணி ஆறுதல் சொல்வது இது பா கேட்பதற்கே அவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது. அவர் விஜய் குடும்பத்துல அங்க யாருமே பாதிக்கப்படல. விஜய் சேஃபா இருக்கிறார். ஏசி ரூம்ல, ஏசி கேரவன்ல, அவரோட உடம்புல ஒரு சின்ன கீறல் கூட இல்லாம, சின்ன காயம் கூட இல்லாம சேஃபா இருக்கிறாரு. நீங்க அவர்கிட்ட போய் ஆறுதல் சொல்வது எந்த எந்த மாதிரியான ஒரு கீழ்த்தரமான அரசியல் என்று தெரியவில்லை. இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இந்த இதுக்கு கா இந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணம் அடைந்த மோசமான நிகழ்வுக்கு காரணம் தமிழக வெற்றி கழகம்னு ஒரு தரப்பு சொல்றாங்க, ஒரு தரப்பு வந்து தமிழக அரசுன்னு சொல்றாங்க. ஆனால் இதற்கு உண்மையான காரணம் மக்கள் தான். எங்க விஜய் வந்து அவ்வளோ வந்து என்னன்னா, விஜய் வந்து இந்த மக்களுக்கு ஏதாவது இந்த சுதந்திர இந்திய சுதந்திரம் வாங்கின பிறகு இல்ல சுதந்திர போராட்டத்துல ஏதாவது பங்கு பெற்றாரா, இல்ல இவ்வளவு இந்த அறுபது வருஷம் இந்த நம்ம சுதந்திரம் வாங்கின பிறகு இந்தியாவுக்கு ஏதாவது வந்து அவர் வந்து நல்லதா ஏதாவது பண்ணியிருக்கிறாரா? ஒரு அறுபத்தோரு அறுபது படங்களில் நடித்திருக்கிறார். அதை தவிர விஜய் பண்ணிய நல்ல காரியம் தான் இந்த தமிழகத்திற்கு என்ன, தமிழகத்தில் ஏதாவது ஐடி தொழிற்சாலை கொண்டு வந்தாரா, இல்ல மக்களுக்கு வேலை வாய்ப்பு இது பண்ணாரா, இல்ல இவர் படம் நடிப்பதனால் தமிழகத்தின் ஜிடிபி வந்து ஒரு பர்சன்டேஜ் உயர்ந்ததா? அப்படி ஒண்ணும் இல்லை. அவர் ஒரு சாதாரண நடிகர். மக்கள் நடிகனை முதலில் நடிகனாக பார்க்க வேண்டும். நடிகனை தலைவனாக பார்த்த எம்ஜிஆருக்கு பிறகு யாருமே அந்த மாதிரி ஒரு நடிகர் தலைவர் இங்க இல்ல. நீங்க எல்லாரையுமே அந்த மாதிரி பார்ப்பதனாலதான் இந்த மாதிரி ஒரு விளைவு ஏற்பட்டிருக்கு. மக்கள் தான் இதற்கு முழுக்க முழுக்க காரணம். ஒரு பெண்மணி தனது ஒன்னரை வயது குழந்தையை கூட்டிட்டு விஜயை பார்க்க போறாங்க. அந்த ஒன்னரை வயது குழந்தைக்கு விஜய் யாருன்னு தெரியுமா? இல்ல விஜய்க்கு தான் அந்த அவர் கூடியிருக்க பல லட்சம் மக்கள் அந்த அந்த அவரோட தொண்டர்கள் கூடியிருக்கும் போது அந்த ஒன்னரை வயது குழந்தையை தெரியுமா? இல்ல இந்த இறந்த யாரையாவது விஜய்க்கு தெரியுமா? நீங்க ஏதோ வந்து மக்கள் தான் ஏதோ விஜய் வந்து ஏதோ வந்து உலகத்திலே இல்லாத தலைவர் அப்படிங்கிற இதுல பார்க்க போறோம்னா தான் விஜய்க்கு தலைக்கணம் அதிகமாகி நான் எவ்வளவு நேரம் வந்தாலும் என் மக்கள் என்ன எனக்கு பார்க்க நிற்பாங்க. நீங்க அந்த ஒரு சீப்பான மென்டாலிட்டி விஜய்க்கு வர போனனாலதான் இந்த நாற்பத்தி ஒரு பேர் மரண மரணம் அதுதான் முக்கிய காரணம். அந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணத்திற்கு அங்க கூடிய மக்களும் ஒரு காரணம். எங்க அவங்க கட்சி தொண்டர்கள் தோன்றாங்க. அப்படி உங்களுக்கு விஜயை பிடிக்கும்னா நீங்க வந்து யூடியூப்ல பாத்துக்கலாம், லைவா பாத்துக்கலாம், டிவியில. இல்லைன்னா நீங்க எலெக்ஷன் டைம் ஓட்டா போட்டுட்டு போங்க. இந்த இத்தனை லட்சம் மக்களுக்கு நடுவுலயா நீங்க விஜய் போய் பார்த்து உங்களோட நான் விஜய் ஃபேன் வந்து நீங்க வெளியே காட்டிக்கணும். அந்த ஒன்னரை வயசு இறந்த ஒன்னரை வயசு குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு? அந்த குழந்தைக்கு விஜய் யாருன்னே தெரியாது, விஜய்க்கு அந்த குழந்தையே தெரியாது. சோ இப்படி மக்கள் ஒவ்வொரு சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரிய ஆட்களை வர போய் கூட்டிட்டு போய் விஜயை பார்க்கணும், விஜயை பார்க்கணும், திரையில் தோன்றியவரை நேரில் பார்க்க வேண்டும் என்று நினைப்பதின் நோக்கம்தான் இந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணத்திற்கு காரணம். இதுல அனைவருடைய பங்கும் இருக்கிறது, மக்களின் பங்கும் இருக்கிறது, திமுகவின் பங்கும் இருக்கிறது, தமிழக வெற்றி கழகம் இதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. சோ அவங்க இனிமே இதை நிறுத்துவாங்க, நிறுத்தினால் வந்து அவங்களுடைய அரசியலுக்கு அது கொள்ளலாம். சோ இல்ல இல்லைனாலும் மறுபடியும் நான் இப்படிதான் சனிக்கிழமை சனிக்கிழமை தான் வந்து பண்ணிட்டு இருப்பேன்னா விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்திற்கும் விஜய் அவர்களுக்கும் அது கடைசி தேர்தலாக கூட, அந்த கட்சிக்கு கடைசி தேர்தலாக கூட இருக்கிறார். நீங்க மக்களை முதல்ல கிரவுண்ட்ல வந்து புரிஞ்சுக்கோங்க. நீங்க முந்தின நாள் மீட்டிங் போடுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நான் ஃபிளைட்ல இருந்து இறங்குவேன்னா, சோ இது என்ன அரசியல்? நீங்க மக்களை வந்து ஒரு வாக்குகளாக தான் பாக்குறீங்களே தவிர அவங்களும் ஒரு மனுஷன். நான் நேத்து கரூர் பொதுக்கூட்டத்துக்கு ஆறு மணி நேரம் லேட்டா வரீங்க. அந்த ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடியே காவல் கிடக்கிற மக்களை பத்தி நீங்க ஏதாவது நினைச்சு பாத்தீங்களா? அவங்களுக்கு குடி தண்ணி வசதி இருக்குமா? சாப்பிட்டுருப்பாங்களா? நமக்கு வேண்டி வந்து காவல் கிடக்குறாங்கன்னு ஏதாவது நினைச்சு பாத்தீங்களா? நீங்க உங்க பாட்டுக்கு ஜாலியா லேட்டா வந்து கேரவன்ல, ஏசி கேரவன்ல லேட்டா வந்து கையை சேர்த்து விட்டு ஏதாவது பேசிட்டு போறீங்க. சோ இந்த மாதிரி ஒரு மனநிலைமை விஜயை மாத்தினால்தான் தமிழக அரசியலில் விஜய் வந்து ஏதாவது கோலோச்ச முடியும். இல்லைன்னா இதே விஜய் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தாருன்னா இதுதான் தமிழக வெற்றி கழகத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் கடைசி தேர்தலாக இருக்கும். ஏன்னா மக்களும் புரிஞ்சுப்பாங்க, என்னடா இந்த மாதிரி பண்ணிட்டா மக்களும் கண்டிப்பாக பாடம் புகட்டுவார்கள். சோ பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அருணா ஜெகதீசன் அவர்களின் அறிக்கை எப்படி வருகிறது, யாருக்கு சாதகமாக வருகிறது, இதனால் விஜய்க்கு ஏதாவது பாதிப்பு உண்டா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நன்றி.